Vichitraviryan மறக்கப்பட்ட ஒரு குரு அரசன். புராண இந்திய இதிகாசமான Mahabharata த்தில் சில கதாபாத்திரங்கள் மிக புகழ் பெற்றன. ஆனால் சிலர் புகழ் பெறாமல் அந்த வரலாற்றின் இருட்டில் மறைந்துவிட்டனர். அவர்கள் பட்டியலில் ஒருவர் Vichitraviryan. அவர் வெறும் ஒரு அரசராக மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் Mahabharata போர் நிகழ்வதற்கான முக்கியமான காரணமாகவும் விளங்கினார். டோட் ஒன்று வம்ச வரலாறு. Bhishma இன் தம்பி Vichitraviryan ஹஸ்தினாபுர அரசன் சந்தனன் மற்றும் சத்தியவதியின் மகன். அவரது அண்ணன் சித்ராங்கதன் ஒரு யுத்தத்தில் உயிரிழந்ததால் அவருக்கு அரசதிகாரம் வழங்கப்படவில்லை. Bhishma சந்தனனின் முதல் மனைவி கங்கையின் மகனாக இருந்ததால் விசித்திரவீரியனுக்கு தந்தை போன்றவராக இருந்தார். டோட் தன்னுடைய அரச உரிமையை துறந்து விசித்திரவீரியனை ராஜ்யத்திற்கு முடிசூட்டினார். டோட் இரண்டு காசி அரச மகள்களுடன் திருமணம். விசித்திரவீரியனின் திருமணம் Mahabharata த்தில் மிக முக்கிய திருப்பமாகும். காசி அரசன் தனது மூன்று மகள்கள் அம்பா, அம்பிகா, அம்பாலிகா அவர்களுக்காக ஸ்வயம்வரம் ஏற்பாடு செய்தார். டோட் ஆனால் Bhishma ஹஸ்தினாபுரத்தின் அவமானம் என எண்ணி சுயமாக காசி நாட்டிற்கு சென்று அவர்களை பலவந்தமாக ஹஸ்தினாபுரத்திற்கு கொண்டு வந்து விசித்திரவீரியனுடன் திருமணம் செய்தார். ஆனால் அம்பா அவளுடைய மனமுடிவான சல்வராஜனுக்காகவே வந்ததாக கூறினார். டோட் ஆனால் சல்வராஜன் அவளை நிராகரித்ததால் அவள் சிவனை வழிபட்டு Bhishma இன் எதிரியாக மாறினார். டோட் மூன்று அரசு இருந்தும் இல்லை போன்ற நிலை. Vichitraviryan முடிசூட்டப்பட்டாலும் அதிகாரம் முழுவதும் Bhishma இன் கட்டுப்பாட்டிலேயே இருந்தது. அவருக்கு அரசாட்சியை விட மகிழ்ச்சியும் மனைவிகளின் அன்பும் முக்கியமாகிவிட்டது. நான்கு உடல்நலம். குரு வம்சத்திற்கான ஆபத்து. ஏழு ஆண்டுகள் மனைவிகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த பிறகு Vichitraviryan கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டார். டோட் எந்த மருத்துவமும் அவரை குணமாக்க முடியவில்லை. டோட் இறுதியாக அவருக்கு வாரிசுகள் பிறக்காமல் அவர் உயிரிழந்துவிட்டார். இது குருவம்சத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தியது. டோட் ஐந்து குருவம்சத்தை மீண்டும் எழுப்பும் வேதவியாசர். Vichitraviryan இறந்த பிறகு குருவம்சத்திற்கு வாரிசு இல்லாத நிலை ஏற்பட்டது. டோட் அப்போது அவரது தாய் சத்தியவதி தனது முதல் மகனான வேதவியாசரை அழைத்து நியோக முறையின்படி அம்பிகா மற்றும் அம்பாலிகாவால் வாரிசுகளை பெறுமாறு வேண்டினார். டோட் வேதவியாசர் தாயின் கட்டளையை ஏற்று அம்பிகாவிலிருந்து திருதராஷ்டிரர் பிறந்தார். டோட் அம்பாலிகாவிலிருந்து பாண்டு மகராஜா பிறந்தார். டோட் அவர்களின் தாயின் வேலைக்காரி மூலம் விதுரர் பிறந்தார். டோட் ஆறு Mahabharata காலத்தில் விசித்திரவீரியனின் முக்கியத்துவம். Vichitraviryan Kauravas மற்றும் Pandavas ஆகியோரின் முன்னோராக விளங்கினார். டோட் அவருக்கு வாரிசுகள் இல்லாததால்தான் வேதவியாசர் வம்சத்தை தொடர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. டோட் அஸ்தினாபுர அரசர்கள் திருதராஷ்டிரர், பாண்டு மகராஜா, விதுரர் இவர்கள் விசித்திரவீரியனின் மனைவியரின் வழியிலேயே வந்தவர்கள். விசித்திரவீரியனின் இறப்பு இந்திய அரசியலில் பெரிய மாற்றத்திற்கான அடிப்படையாக அமைந்தது.